கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். ஏசாயா 48ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அப்பொழுது உன் ஒளி விடியல் போல் எழும். விரைவில் உனக்கு நலமான வாழ்வு துளிர்க்கும். உன் நேர்மை உனக்கு முன் செல்லும். ஆண்டவரின் மாட்சி உனக்கு பின் சென்று காக்கும். பிரியமானவர்களே, இயேசு நம்மை வாழ வைக்கும் தெய்வம். எத்தனையோ மனிதர்கள் நம்மை தாழ்த்த நினைத்து நமக்கு விரோதமாக எழும்பினாலும் நம்மை உயர்த்த நினைக்கும் ஒரே தெய்வம் இயேசு மட்டுமே. எல்லாவற்றையும் இழந்து போன நிலையில் என் வாழ்க்கை மாற இனி வழியே இல்லை என்று ஏங்கி தவிக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து இயேசு கூறுகிறார், விரைவில் உன் சுகவாழ்வு துளிர்க்கும் என்று. உங்கள் ஒளி விடியல் போல் எழும். உங்களுக்கு நலமான வாழ்வு துளிர்க்கும். உங்கள் நேர்மை உங்களுக்கு முன் செல்லும். ஆண்டவரின் மாட்சி உங்களை பின் சென்று காக்கும். உங்கள் வனாந்தரமான வாழ்வில் வழியையும் செழிப்பையும் உண்டாக்குவார். ஏன் என் வாழ்வில் மட்டும் இத்தகைய பாடுகள்? எப்பொழுது மாறும் இந்த உபத்திரவங்கள் என்று கலங்கும் உங்களை பார்த்து இயேசு கூறுகிறார், கலங்காதீர்கள். உலகில் உங்களுக்கு பாடுகள் உண்டு, எனினும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று கூறுகிறார். இயேசு நம்மோடு இருக்கும்போது நாம் ஏன் கலங்க வேண்டும்? இழந்து போன, பட்டு போன, வறண்டு போன நம் வாழ்வை துளிர்க்கச் செய்வார். நம் வாழ்வை ஆசீர்வாதமாய் மாற்றுவார். அன்பு இறைவா, வனாந்தரம் போன்று இருக்கும் எங்கள் வாழ்விலே வழியை உண்டாக்கும். எங்கள் வாழ்வை துளிர்க்கச் செய்யும். எங்கள் பாடுகள் போராட்டங்களை மாற்றி ஆசீர்வாதமான வாழ்வை தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.